அற்றால் அளவறிந்து உண்க அது உடம்பு பெற்றான் நெடிதுவக்கும் ஆறு. பசிங்கிற பிறவி நோய்க்கு தான் நாம் உணவு அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தை பயன்படுத்திட்டு வரோம். அதே உணவு எக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அது நமக்கு விஷமாக மாறும். முன்னொரு காலத்தில் பஞ்சம் பட்னினால் நிறைய பேர் உணவில்லாமல் இறந்து போனாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் அதிகமான உணவு சாப்பிட்றதுனாலேயே நோய் வந்து அந்த நோய்க்கு மருத்துவம் பார்த்துட்ருக்கோம். எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்குது, அது உங்களுக்கு தெரியும் தானே. அதே மாதிரி தான் உணவுக்கும் ஒரு அளவு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது. நம்மளுடைய அளவை தெரிஞ்சு நம்ம உணவை உட்கொள்ளும் போது தான் அந்த உணவு நமக்கு நன்மை கொடுக்கும். இன்றைக்கி பல பேர் நம்மளோட அளவு என்னன்னு புரிஞ்சிக்காம, நம்ம எப்போ சாப்பிடணுங்கிறதும் தெரியாமல் அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு பல துன்பத்தை வர வச்சுக்கிறோம். பசிங்கிற தன்மையை உணராமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு எதிராக தான் வேலை செய்யும். நம்மளுடைய ஜீரண உறுப்புகளுக்கும் ஒரு ஓய்வு அப்படிங்கிறது தேவை. சின்ன வயசுலேருந்து தொடர்ச்சியாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் குடலுக்கு ஒரு ஓய்வு அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோமா? இரவு நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஓய்வில் மட்டும் நம்ம உடல் முழுக்க முழுக்க தன்னையை சுத்தப்படுத்திக்க முடியறதில்ல. அதுக்காக தான் அந்த காலத்திலேயே நிறைய விரத முறைகள் நம்மளுடைய வாழ்க்கை முறையில் கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த விரத முறைகளை யார் கடைபிடிக்கிறோம்? கடைபிடிக்கிறது இல்லை. அதனாலே பல நன்மைகள் நமக்கு கிடைக்காம போயிடுது. அளவறிஞ்சு சாப்பிட்றதும் விரத முறைகளை முறைப்படி பண்ணுறதுக்கும் நான் முப்பது நாள் அட்வான்ஸ்டான ப்ரோக்ராம் நடத்திட்டு வரேன். இந்த முப்பது நாள் பயிற்சி மே ஒன்றாம் தேதி நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. நிறையா விரத முறைகள், நிறைய இயற்கை உணவுகளை சாப்பிட்டு நம்ம நாமளே சுத்தம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. பசியா என்னன்னு தெரிஞ்சு அந்த பசிக்கேற்ற மாதிரி சரியான உணவை கொடுக்கறதுக்கும் நம்ம கற்றுக்கலாம். வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஜூம் மீட்டிங் மூலியமாகவும் தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு கைட் பண்ணுவேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான உணவு முறை, பாரம்பரிய அரிசி உணவுகளும் இதில் நம்ம சேர்த்து சாப்பிட போகிறோம். இந்த ப்ரோக்ராமில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வெப்சைட்லேயோ இல்லைனா இந்த ஃபோன் நம்பருக்கோ கால் பண்ணி பதிவு பண்ணிக்கலாம். சரியாக சாப்பிட்றதுனா என்னங்கிறத கற்றுக்கலாம் வாங்க.